எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத் தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ம அந்த காலத்துல எல்லாம் விளையாடுவோம் இல்லையா, மறந்து போன ஒரு பாரம்பரிய விளையாட்டை பற்றின பதிவு. இது பார்த்திங்கன்னா உடைந்த வளையல்களை வச்சு விளையாடக்கூடிய விளையாட்டு. அதுக்கு முதல்ல என்ன பண்ணிக்கணுன்னா, ஒரு வட்டம் வரைஞ்சிக்கணும். அந்த வட்டத்தை வரைஞ்சிட்டு அதில் என்ன பண்ணணும்னா, இந்த உடைந்த வளையல்கள் இருக்கு இல்லையா, அதை கையில் வச்சு அந்த வட்டத்துக்குள்ளே போட்டுக்கணும். அந்த வட்டத்துக்குள்ளேருந்து அந்த இன்னொரு வளையலை தொடாமல் அந்த ஒரு விரலால் அந்த வளையலை வட்டத்துக்கு வெளியில் தள்ளி விடணும். அந்த வளையலை தள்ளி விடுறப்போ இன்னொரு வளையல் மேலே பட்டுடக்கூடாது, இன்னொரு வளையல் அசைஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி தள்ளுறது வந்து வட்டத்துக்குள்ளேயே இருந்துடவும் கூடாது. அதை வட்டத்துக்கு வெளியில் மற்ற வளையல்கள் வளையல் துண்டுகளில் படாமல் அசையாமல் தள்ளி எடுத்துகிட்டு வரணும். அப்படி தான் இது விளையாடக்கூடியது. இது பார்த்திங்கன்னா இந்த விள வளையல்கள் வந்து நிறைய கண்ணாடி வளையல்கள்லாம் இருக்கும். அது சேகரித்து வச்சாவே இது மாதிரி விளையாடுகள் விளையாட்டுக்கு உபயோகமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டில் எப்படின்னா, ஒரு அதாவது நம்ம அந்த காயை தள்ளி விடுறப்போ அந்த வளையல் பட்டு அந்த வளையல் துண்டுகள் அசைந்தாலோ இல்லை வட்டத்துக்குள்ளே இருந்துட்டாலோ அவங்களுக்கு அந்த ஆட்டம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு எதிர் அணியில் இருக்கிறவங்க ஆடணும். அது அவங்களும் அதே மாதிரி அந்த வளையலை போடுறப்போ அந்த வட்டத்துக்குள்ளே போடணும். அந்த வட் வட்டத்துக்கு வெளியில் போயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஆட்டம் கிடையாது. இந்த விளையாட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு முதல் பத்து நபர்கள் வளை வரைக்கும் கூட விளையாடலாம். இது வந்து வீட்டுக்குள்ளே விளையாடக்கூடியது. இந்த விளையாட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட கவனம் சிதறாமல் இருக்கிறதுக்கும் அதில் ஊன்றி கவனித்து விளையாடுறதுக்கும் நம்ம அறிவுத்திறனை மேம்படுத்துறதுக்கும் இது இந்த விளையாட்டு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒவ்வொரு ரெண்டு இப்போ ரெண்டு பேர் இவங்க விளையாடுறப்போ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விளையாண்டுப்பாங்க. அவங்களோட ஆட்டம் போ முடிஞ்சு, அதாவது அந்த வளையல்கள் சிலுங்கிடுச்சோ இல்லை வட்டத்துக்குள்ளே இருந்துடுச்சோன்னா ம மற்ற நபர் விளையாட ஆரம்பிச்சிடுவாங்க. விளையாடிட்டு அவங்களோட வளையல் எண்ணிக்கையை கூட்டிப்பாங்க.
இப்படி தான் இது விளையாடுறது. அதாவது இப்போ பிள்ளைகளுடைய பார்வை திறனையும் மேம்படுத்தும், அதே மாதிரி அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன்னு சொல்வோம் இல்லையா, அதையும் மேம்படுத்தும். கவனச்சிதறல் இல்லாமல் மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த விளையாட்டுக்கு உண்டு. ஆனால் இந்த விளையாட்டுகளில் விளையாடுறத நம்ம மறந்துட்டோம். இப்போ இந்த மொத்த வளையலும் வளையல் துண்டுகளும் முழுவதுமாக ரெண்டு பேரும் இப்போ விளையாடி அந்த காலி ஆகிற வரைக்கும், அந்த வளையல் துண்டுகள் காலியாகிற வரைக்கும் விளையாடணும். அது அப்படியே விளையாண்டுக்கிட்டே வருவாங்க. ஏதோ இது மாதிரி தான் தள்ளணும். மற்ற வளையல் துண்டுகள் மேலே பட்டுடக்கூடாது. மற்ற வளையல் துண்டுகளும் அந்த ஆடாமல் அசையாமல் எடுக்கணும் அந்த வளையல் துண்டுகளை. மற்ற வளையல் துண்டுகளும் நம்ம வளையல் எடுக்கிறப்ப ஆடக்கூடாது, அசையக்கூடாது. அதே மாதிரி வட்டத்துக்குள்ளேயும் தள்ளுறப்ப வட்டத்துக்குள்ளேயும் இருந்துடக்கூடாது, வட்டத்துக்கு வெளியில தான் வரணும். நல்லாயிருக்கும் விளையாடுறதுக்கும். அது ஒரு ரெண்டு பேர் இல்லாமல் ஒரு நாலஞ்சு பேராக விளையாடுறப்ப ரொம்ப ஆட்டம் சுவாரஸ்யமாக இருக்கும். எப்படி தட்டாங்கல் விளையாடுறப்போ நமக்கு இந்த கான்சன்ட்ரேஷன்லாம் கிடைக்குமோ அதே கான்சன்ட்ரேஷன் இதுலேயும் கிடைக்கும். அதை பார்த்தீங்களா, இப்போது வட்டத்துக்கு வெளியில் போயிடுச்சு இல்லையா, அப்போ அவங்களுக்கு அந்த ஆட்டம் கிடையாது. எதிரா எதிராளிகள் அவங்க விளையாட ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த வட்டத்துக்கு வெளியில் அந்த வளையல்கள் வளையல் துண்டுகள் போடுறப்ப விழுந்துருச்சு இல்லையா, அதனால ஆட்டம் அவங்களுக்கு கிடையாது. இந்த வளையல் துண்டுகளை வச்சு நிறைய விளையாட்டுகள்லாம் விளையாடலாம். அதெல்லாம் இப்போது நம்ம மறந்துட்டோம் அந்த விளையாட்டுகள் எல்லாம்.
அது உதவுகின்ற மனப்பான்மையையும் இந்த விளையாட்டு ஊக்குவிக்கும். இதை பார்த்தீங்களா, இப்போது அந்த வட்டத்துக்குள்ளே இருந்ததுனால அவங்களுக்கு ஆட்டம் கிடையாது. அதே மாதிரி யோசிக்கவும் வைக்கும். இதை இந்த வளையலை எப்படி எடுக்கலாம், அந்த வளையல் ஆடாமல் எப்படி எடுக்கிறது அப்படின்றத யோசிக்கும் திறனையும் இந்த விளையாட்டு மேம்படுத்தும். இது மாதிரி மாறி மாறி வர விளையாண்டுட்டு வரணும். இதை இந்த வளையல்கள் எல்லாமே முடிவடைகிற வரைக்கும், அதாவது தனித்தனியாக வ இதை பார்த்தீங்களா, இந்த இந்த இப்போ எடுக்கிறப்போ அசைஞ்சது இல்லையா, அது மாதிரியெல்லாம் அசையக்கூடாது.
இந்த அசைஞ்சிருச்சு, அதனால் எதிராளிகள் விளையாடணும். இந்த பாருங்கள், அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போது ஒரு ரவுண்டு முடிய போகுது. இந்த வளையல்கள் முடியிற வரைக்கும் விளையாடணும். இப்போது முதல் ரவுண்டு முடிஞ்சிருச்சு. இப்போ இரண்டு ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட எத்தனை வளையல் துண்டுகள் இருக்குது, எத்தனை எண்ணிக்கையில் இருக்குது அப்படின்றத எண்ணிப்பாங்க. அதே மாதிரி இந்த இப்போது கடைசியாக முடித்தது யாரோ அவங்க தான் அடுத்த ரவுண்டை முதல்ல தொடங்கி வைப்பாங்க. இதோ அதாவது என்னென்னா, கம்மி எண்ணிக்கையில் இருக்கிறவங்க எந்த எண்ணிக்கை இருக்கோ அதே எண்ணிக்கை, அதிகமாக இருக்கிறவங்க அந்த கம்மி எண்ணிக்கை இருக்கிற அளவில் எண்ணி வளையல் எண்ணிக்கையை கொடுப்பாங்க. உடைந்த வளையல் துண்டுகளை எண்ணிக்கையில் கொடுப்பாங்க. இப்போ ஒருத்தர்கிட்ட பத்து இருக்குது, இன்னொருத்தங்க கிட்ட இருபது இருக்குன்னா பத்து இருக்கிறவங்க கிட்ட அந்த எண்ணிக்கையை கணக்கில் எடுத்துக்கிட்டு பத்து அந்த எதிரணியினரும் கொடுப்பாங்க. இந்த எதிராளி கொடுத்து ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிப்பாங்க. இந்த எண்ணிக்கை எண்ணுறப்பவும் அவங்களுக்கு அந்த எண்ணிக்கை எண்கள் வந்து சொல்லி கொடுக்குறதுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ இவங்கக்கிட்ட தான் கம்மியாக இருக்குது, அதனால இவங்க கிட்ட என்ன எண்ணிக்கை இருக்கோ அதே எண்ணிக்கை அளவு எதிராளி கொடுப்பாங்க.
அப்புறம் யார் கடைசியாக முடித்தாங்களோ அவங்க தான் ஆட்டத்தை திருப்பி துவங்குவாங்க. இதே மாதிரி யாருக்கிட்ட கம்மியாக வளையல் வந்து கடைசியாக வளையல் துண்டுகளே இல்லாமல் போகுதோ அது வரைக்கும் இந்த ஆட்டம் நீண்டு கொண்டே இருக்கும். அதாவது இந்த விளையாட்டை ரெண்டுலேருந்து பத்து நபர்கள் வரைக்கும் விளையாடலாம். இந்த விளையாட்டை ஒரு வட்டத்துக்குள்ளே தான் விளையாடணும். அந்த வட்டத்துக்குள்ளே தான் வளையலை போட்டு வளையல் துண்டுகளை போட்டு விளையாடணும். அந்த வட்டத்துக்குள்ளேயே நம்ம தள்ளி விடுற வளையல் வரக்கூடாது, வட்டத்துக்கு வெளியில் போகணும். அந்த வளையல்கள் ஆடவும் அசையும் கூடாது. நம்ம விளையாடுறப்போ எந்த வளையலை எடுக்கிறோமோ அந்த வளையலோட மற்ற வளைகள் வளையல்கள் ஒட்டவும் கூடாது, மற்ற வளையல்கள் ஆடவும் அசையவும் கூடாது. அது மாதிரி பார்த்துக்கணும். இதுதான் இந்த விளையாட்டோட விதிகள். இது வந்து நீண்டு கொண்டே இருக்கும். அது ப பசங்களுக்கு வந்து போர் அடிக்காது. ஆ நம்ம தட்டாங்கல்ல எப்படி நம்ம எத்தனை கல் எண்ணிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் நம்ம எத்தனை வளையல் துண்டுகள் எண்ணிக்கையை எடுக்கிறோம் அப்படின்னு குழந்தைகள் எதிர்பார்ப்பாங்க. பாருங்கள், கம்மியாயிட்டே வருது.
பாருங்கள், அந் எதில் நிற்கி கம்மியாயிடுச்சு. அதை எண்ணிக்கையை எண்ணி திருப்பியும் அது குறைய குறைய விள அதை குறையிற வரைக்கும், எதிராளிக்கிட்ட வளையல் துண்டுகளே இல்லாத வரைக்கும் இந்த வா ஆட்டம் நீண்டு கொண்டே போகும். பார்த்திங்களா, அந்த வ வட்டத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா எதிராளிக்கு ஆட்டம் போயிடும். இல்லை பாதி ஆட்டத்தில், அதாவது யார்கிட்ட அதிக எண்ணிக்கை இருக்கோ அவங்க வெற்றி பெற்றவராக கூட சொல்லிடுவாங்க. பாதியில் விட்டுட்டு அந்த ஆட்டத்தை.
பாருங்கள், இப்போ எதிராளிக்கு ஆட்டம் இல்லை, அவங்கக்கிட்ட வளையல் துண்டுகளும் இல்லை. அதனால அந்த ஆட்டம் அவங்களுக்கு அந்த ஆட்டம் முடிஞ்சிருச்சு. அதனால அவங்க தோத்ததாக அறிவிக்கப்படுவாங்க. இப்படி தான் இந்த விளையாட்டு விளையாடுறது. நீங்களும் சின்ன பிள்ளைகளுக்கு இந்த விளையாட்டை கற்றுக் கொடுத்து அவங்க கவனத்தை சிதறடிக்காமல், அதாவது செல்ஃபோன்லலாம் இல்லாமல் நீங்களும் விளையாடி.